Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, கடாய் பாதாம் மில்க் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலில் malikai kadai, ஹோட்டல், ஜூஸ் அண்ட் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நாங்கள் லாக்டவுனில் நடத்தின ஹோட்டல்லேருந்து நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். இட்லிக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து பிரியாணி, புரோட்டா, அப்புறம் டீ கடையில் போடுற டீ, லெமன் டீ, காஃபி, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கும். நீங்கள் சிம்பிளாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும், இல்லை தள்ளுவண்டி கடை எதுவும் போடுறோம் அப்படின்னா கீழே இருக்க பிளேலிஸ்ட்டில் நம்ம எல்லா வீடியோவும் இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கடாய் பாதாம் மில்க் செய்ய போகிறோம். பிஸ்னஸ்லேயே இப்போ இது ரொம்ப கேப்பான பிஸ்னஸ், சரிங்களா? நிறைய ஊரில் எங்கேயுமே கிடையாது, ஒரு சிலர் மட்டும்தான் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா, இதை வந்து எப்படி செய்கிறதுங்கிற ஐடியா இப்போ பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்காது. இன்றைக்கி நான் இதை உங்களுக்கு சூப்பராக சொல்லி தர போகிறேன். நீங்களும் பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறவங்க கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம கடாய் பாதாமில் வந்து ரெண்டு லிட்டர் பாலில் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ ரெண்டு லிட்டரு பால் எந்த பாலாலும் எடுத்துக்கிடலாம். நாட்டு மாட்டு பால், பாக்கெட் பால்லாம் ஃபுல் க்ரீம் எடுங்க. எந்த பால்லையும் ஒரு ட்ராப் கூட தண்ணி சேரக்கூடாது. பாத்திரத்தை அலசி ஊற்றுற தண்ணி கூட சேர்க்காதுங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்து பாலை ஊற்றிட்டு அப்புறம் தான் அடுப்பு ஆன் பண்ணணும். ஃபஸ்ட்டே ஆன் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அதனால் இப்போ பாலை ஊற்றியாச்சு, நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணலாம். இந்த மாதிரி கடாயெல்லாம் எங்கே கிடைக்குன்னா ஹோட்டலுக்குள்ள மெட்டீரியல் உள்ள கடையில் இது கிடைக்கும், சரிங்களா? இது வந்து அலுமினியம் எஸ்எஸ்ல இருக்குது, இரும்புல இருக்குது. பெஸ்ட்டு நீங்கள் வந்து எஸ்எஸ் எடுத்துக்காங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து அலுமினியம் கடாய். இதுக்குன்னு கெப்பாசிட்டி இருக்குது, அஞ்சு லிட்டரு பத்து லிட்டர் அப்படி இருக்கும். இது வந்து அஞ்சு லிட்டர் கடாய், நாலு லிட்டர் பால் அந்த மாதிரி மாற்றலாம், சரிங்களா? பத்து லிட்டர் கடாய் இருக்குது. இந்த கடாயுமே எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு பின்னால் சொல்கிறேன், சரிங்களா? உங்கள் சேல்ஸுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நம்ம பால் வந்து அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். பால் நல்லா பொங்கி வரப்போ நல்லா அடுப்பை வந்து கவனமாக பார்த்துக்காங்க. பாத்திரத்தை மீறி பொங்கிடக்கூடாது, சரிங்களா? பொங்கிக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து ஆடை எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா அடியில் நல்லா விட்டு கிண்டுங்க, அடியில் எதுவும் பிடிச்சிடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நல்லா பார்த்து இந்த மூணு வேலையும் கரெக்டாக பார்க்கணும். கண்டினியூஸாக நம்ம பால் நல்லா கிண்டி வரப்போ அதுலேருந்து அந்த க்ரீம், அந்த ஆடை எல்லாமே நல்லா பிரிஞ்சு நல்லா சூப்பராக வரும், சரிங்களா? அப்படியே நீங்கள் அப்படியே தனித்தனியாக அப்படியே ஒதுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து நம்ம லாஸ்ட்டில் பாதாம் மில்க் வந்து மேலே போட்டு கொடுக்குறதுக்காகும். பால் நல்லா சுண்டுறப்போ அதில் உள்ள க்ரீம் வந்து நல்லா அப்படியே கட்டி கட்டியாக அப்படியே சைடில் வரும், சரியா? இப்போ அந்த மாதிரி பாத்திரத்துலேயும் ஒன்று ரெண்டு ஒட்டும், அதையும் நீங்கள் அப்படி கரண்டி வச்சு அப்படியே தள்ளி தள்ளி விட்டுக்காங்க. இப்போ நம்ம சீனி சேர்க்க போகிறோம். சீனி வந்து எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா, ஒரு லிட்டர் பாலோ காஃபியோ டீயோ இதுக்கு வந்து நூறு கிராம் வந்து ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ரெண்டு லிட்டர் பால் எடுத்திருக்கோம். நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். எப்படி நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன்னா, ரெண்டு லிட்டர் பாலை ஒன்றரை லிட்டராக வத்த விட்டுட்டேன். அந்த ஒன்றரை லிட்டர் பாலுக்கு மட்டும் தான் சீனி எடுக்கணும். நீங்கள் ஃபுல் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்தால் சீனி ஓவராக தெரிஞ்சிடும், சரிங்களா? நீங்கள் பண்ணுற இடத்துல நீங்கள் ரெண்டு லிட்டர் பாலை எவ்வளோ வத்த விடுதீங்க, ஒரு லிட்டராக ஆக்கிட்டா நூறு கிராம் மட்டும் போடுங்க. ரெண்டு லிட்டர் பாலை லைட்டாக தான் வத்த விடுதேன் அப்படின்னா அதுக்கு கணக்கு பண்ணி நூற்றி எண்பது கிராம் நூற்றி எழுபது கிராம் அப்படி போடுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம சீனி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறணும், சரிங்களா? நல்லா கிண்டி விடும்போது நம்ம பால் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டே வரும். இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா பாதாம், சரிங்களா? நம்ம வந்து பாதாம் வந்து லைட்டாக ஒரு பிடி பிடிச்சி வச்சுருக்கோம். அது எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, பாதாமை வந்து ஊற போடாமல் தொலியை வந்து கத்தியால் சீவணும், சரிங்களா? இந்த மாதிரி முடிஞ்ச அளவு எந்த அளவு தொலி இல்லையோ அந்த அளவு சீவி எடுத்துட்டு மிக்சியில் லைட்டாக ஒரு பிடி பிடிங்க, இப்படி கிடைக்கும், சரிங்களா? தொலி சீவாமல் போட்டால் ஃபுல்லாக பாதாம் மில்க் வந்து கருப்பு கருப்பாக தெரிஞ்சிடும். இந்த அளவு தொலி சீவி போட்டுமே லைட்டாக அந்த பாதாம் தொலி வந்து கிடக்கும்.
அதனால் கண்டிப்பாக தொலி சீவி போடுங்க. ஊற போட்டு அரைக்க முடியாது. ஊற போட்டு அரைச்சா பேஸ்ட்டாக மாறிடும், துரு துருன்னு கிடைக்காது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து பாதாம் வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டோம். சில இடத்துல இந்த மாதிரி பாதாம் சேர்க்க மாட்டாங்க. லாஸ்ட்டு அந்த டம்ளரில் ஊற்றிட்டு மேலே நாலு பாதாம் வச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? அப்படி பண்ணாலும் ஓகே. இப்படி போட்டு கொடுத்தா கஸ்டமருக்கு வந்து குடிக்கிறப்ப சின்ன சின்ன பீஸாக கடிபடும். குடிக்கிறதுக்கு பாதாம் மில்க் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா பாதாம் மிக்ஸ் பவுடர் சேர்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பாதாம் மிக்ஸ் பவுடர் அப்படிங்கிறது என்னன்னா பாதாம் ஃப்ளேவரில் உள்ள சாலிடு சுகர் மெட்டீரியல் இது எல்லாமே உள்ள சேர்ந்துருக்கும். பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ்னு சொல்லி கடையில் கிடைக்கும். சரிங்களா? ஹாட் அண்ட் கோல்டு எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா bakery material, ice cream material, juice material இந்த மாதிரியான கடையில் வந்து கிடைக்கும். இது வந்து அரை கிலோ எழுபது ரூபா தான். சரிங்களா? கமர்ஷியலாக வரும், ரேட்டு கம்மி தான். அல்லது நீங்கள் கடையில் கிடைக்கிறது எதுனாலும் வாங்கி கூட போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது எவ்வளோ போடணும் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு வந்து இருபத்தஞ்சு கிராம் போடணும். அதாவது ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து இருபத்தஞ்சு கிராம் போடணும். நான் இன்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். சரிங்களா? நான் ஒன்றரை லிட்டர் கணக்கு பண்ணி முப்பத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு ப்ராசஸ்க்கும் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் கேப் எடுக்கும். மொத்தத்தில் இது வந்து ஒரு மணி நேரம் ப்ராசஸ். இதை நான் உங்களுக்கு ஷார்ட் பண்ணி வீடியோ இந்த அளவு சுருக்கி கொடுத்துருக்கேன். வீட்டு கேஸ் ஸ்டவ்வில் பண்ணுறதா இருந்தால் நல்லா டைம் எடுக்கும். கமர்ஷியல் கேஸ் ஸ்டவ்வில் பண்ணால் கொஞ்சம் குயிக்காக பண்ணலாம். சரிங்களா? பிஸ்னஸாக பண்ணுறப்போ கமர்ஷியல் கேஸுக்கு போயிருங்க. இப்போ நம்ம வந்து பாதாம் வந்து துருவி சேர்க்க போகிறோம். சரிங்களா? துருவி சேர்த்தா அது ஃப்ளாட்டாக அது ஒரு லுக்கு கொடுக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து பாதாம் சாப்பர்னு வருது. இல்லைனா நீங்கள் கத்தியால் நைஸாக சீவிக்கிட்டாலும் சரி தான். இதுக்கு வந்து ஊற போட்ட பாதாம் தான் எடுக்கணும். சரிங்களா? இதுக்கு நீங்கள் சாதா பாதாம் எடுத்தால் பெருசு பெருசாக துருவும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நல்லா நீங்கள் ஊற போட்டு போன போல அப்படி ஸ்மூத்தாக நல்லா தின்னா விழும் லேயராக. சரிங்களா? நல்லா நம்ம இப்படி நல்லா பாதாம் வந்து துருவி போட்டுடலாம். இதுக்கு மேலே இதில் என்னெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னா குங்குமப்பூ சேர்க்கலாம், ஸ்வீட் கோவா சேர்க்கலாம், பால் கோவாவில் ஸ்வீட் சேர்க்கலாம், ஸ்வீட் இல்லாத சேர்க்கலாம். உங்கள் ஏரியாவில் நூறு ரூபாய்க்குனாலும் வாங்க ரெடியாக இருக்காங்கன்னா குங்குமப்பூ தாராளமாக நிறையா சேருங்க. பால்கோவா சேருங்க, ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவாங்க, முப்பது ரூபாய்க்கு வாங்குவாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்குவாங்கன்னா இந்த மாதிரியே முடிச்சுக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து பாதாம் வந்து நல்லா துருவி போட்டுட்டோம். இப்போ நம்ம பாதாம் மில்க் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி காமிக்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து திக்கான பாதாம் மில்க், நம்மளோட பாதாம் மில்க் ஊற்றணும். அதுக்கு மேலே வந்து ஆடை, சரிங்களா, நம்ம வந்து க்ரீம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே ஊற்றிட்டு மேலே வந்து கொஞ்சம் பாதாம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு. பிஸ்னஸாக பண்ணுறவங்க கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்க. இது வந்து ரொம்ப கேப்பான பிஸ்னஸ். ஒரு சிலர் மட்டும் தான் பண்ணுறாங்க. காரணம் வந்து அந்த ஐடியா இருக்காது. இப்போ நான் உங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டேன், நீங்கள் உங்களுக்கு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்காங்க. அதே மாதிரி இந்த கடாய் வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து அஞ்சு லிட்டர் கடாய் வச்சுருக்கேன். சேல்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்குன்னா அஞ்சு லிட்டர் இங்கே இருக்கணும், இன்னொரு அஞ்சு லிட்டர் பால் வந்து கொதிச்சுட்டு இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு நீங்கள் அங்கேருந்து பால் எடுத்து இங்கே ஊற்றி அந்த ஆடையை மேனேஜ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக பத்து லிட்டர் கடாய் வாங்கிட்டு நான் ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் தான் சார் விற்பேன், அதுக்கு மேலே விற்க மாட்டேன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கடாய் வாங்கி ஒரே டைமாக பண்ணிட்டு போயிருங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. யாரும் ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை வைக்கணும், லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிஸ்னஸ் வைக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் அவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.